அந்த பேருந்து நிலையத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உதயசூரியன் வடிவத்தில் கட்டி வச்சிருக்காங்க, முடிச்சு வச்சிருக்காங்க. அது எங்கள் காசில் உங்கள் கட்சி சின்ன அப்படி வருது? எல்லாத்துக்கும் உங்கள் அப்பா பேர் வைங்க. நீங்கள் கழிப்பிடத்துக்கும் குடிப்பிடத்துக்கும் தான் உங்கள் அப்பா பேர் வைக்கல, வைங்க. ஆனால் உங்கள் காசுலேருந்து வைங்க, உங்கள் அப்பா காசுலேருந்து வைங்க. உங்கள் அப்பா இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா, அவர் வீட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா? இல்லை ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் சொல்கிறத பார்க்கும்போது அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க, ஒரு நூலகம் கட்டுறாங்க, ஒரு ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கான வளாகம் கட்டுறாங்க, பேருந்து நிலையம் கட்டுறாங்க. இதெல்லாம் இருக்கட்டும். இந்த பேருந்து நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டுறது அதிமுகவாக இருக்குது. இதை கட்டி முடித்து இப்போ கிளாம்பாக்கத்தில் இருக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டினது வந்து அந்த திட்டத்தை தொடங்கினது வந்து அதிமுகவாக இருக்குது. அதை முடித்த பிறகு பேர் வைக்கிறது அதிமுகவாக இருக்குது. அந்த பேருந்து நிலையத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உதயசூரியன் வடிவத்தில் கட்டி வச்சுருக்காங்க, முடிச்சு வச்சுருக்காங்க. அது எங்கள் காசில் உங்கள் கட்சி சின்ன அப்படி வருது? எல்லாத்துக்கும் உங்கள் அப்பா பேர் வைங்க. நீங்கள் கழிப்பிடத்துக்கும் குடிப்பிடத்துக்கும் தான் உங்கள் அப்பா பேர் வைக்கல, வைங்க. ஆனால் உங்கள் காசுலேருந்து வைங்க, உங்கள் அப்பா காசுலேருந்து வைங்க. எங்கள் அத்தா அப்பா காசுல எடுத்து நீங்கள் உங்கள் அப்பா பேரை வைக்கிறதுக்கு நீங்கள் யார்? இது எப்படி வைக்கிறீங்க? இப்போ 250 கோடிக்கு சமாதி கட்டியிருக்கல, யார் காசு? யார் காசு சொல்லுங்கள்? ஒவ்வொரு ஊர்லேயும் 200-300 கோடிக்கு நூலகம் கட்டிட்டு வரீங்களே, யார் காசு? யார் காசு சொல்லுங்கள்? சொந்த சொத்தையெல்லாம் விற்றுட்டு எங்கள் பாட்டை நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைக்கலையா? பாண்டித்துரை தேவர், வள்ளல் பாண்டித்துரை தேவர், அவர் பேர் வைக்க தெரியாதா? இல்லை இப்படி தான் எங்கள் பாட்டனார் வஉசிக்கு நீங்கள் பண்ணியிருக்கல. சொத்தையெல்லாம் இந்த நாட்டு விடுதலைக்கு விற்று கடைசி காலத்தில் மண்ணெண்ணை விற்று பொழைச்சானே எங்கள் பாட்டன், அவனுக்கு ஏதாவது பெருமைக்கு இருக்கா? சிலை இருக்கா? சிலை இருக்கா தலைநகரில்? அவன் இல்லாமல் இந்த நாட்டுக்கு விடுதலை வந்துடுச்சா? எத்தனை எத்தனை எங்கள் முன்னோர்கள் கேட்டால் அவர் சொல்றாரு, அவர் தான் இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சார், அவர் பேரை வைக்காம என்ன? உங்க அப்பா இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா, அவர் வீட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா சொல்லுங்க. நாட்டு மக்களை பற்றி அவர் சிந்திச்சது ஒன்று ஒன்று பட்டியலிட்டு சொல்லுங்களேன். நாட்டு மக்களை சிந்திச்சவர் தான் சாராய கடை திறந்து விட்டாரா? ஒன்றுதான் சொல்லுவேன், இந்த அதிகாரம் நிலையானது என்று நீங்க ஆடுறது ஆடிக்கொண்டிருக்கிறீங்க, ஆடுங்க, அவ்வளவுதான். அருகில் இருக்கிற இலங்கையை பாருங்க, பக்கத்தில் இருக்க பங்களாதேஷையும் பாருங்க. பங்களாதேஷை உருவாக்கிய அந்த நாட்டின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் சிலை என்னாச்சுன்னு பாருங்க, இப்போ எங்க இருக்கு? இதே தான் ஆடிட்டு இருந்தா அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி எல்லா இடத்துலயும் இவங்க அப்பா பேரை வச்சார், ராஜசேகர ரெட்டி பேரை. சந்திரா நாயுடு ஆந்திராவில் கூட இல்லை, டெல்லியில இருந்தார். பதவியாக இருக்கிறதுக்கு முன்னாடி இடிச்சு பொட்டலாக்கிட்டு போயிட்டாங்க. அதே நிலைமை உருவாகும். தெண்டை காசு, மக்கள் காசு. அன்னைக்கு ஐயோனாலும் அம்மானாலும் வராது. ஒரு நாள் இந்த அதிகாரம் வேற ஒருத்தனுக்கு வராதா? நல்ல தன்மானமுள்ள தமிழ் மகன்கிட்ட போச்சுன்னு வச்சுக்கிறோங்க, பொட்டலாயிரும். பார்த்துக்கிட்டு ஆடணும்.
வெற்றி கழகத்திலேருந்து 500 பேர் என் கட்சியில் இணையிறாங்க. அதான் அதை செய்தியாக சொல்றதில்ல. அப்போ நாகப்பட்டினத்தில் 200 பேர் என் கட்சியில் இருக்கிறாங்கிறது நீங்கள் பெருமையாக சொன்னதுக்கு நன்றி.
சார், இந்த இர்ஃபான் வந்து யூடியூபர் இர்ஃபான் இருக்காருல்ல, அவர் வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணல. நெப்போலியன் வீடியோ ஜப்பான்ல வந்து யூடியூப்ல நிறைய அங்கிருந்து அந்த இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, அனுப்பிச்சிட்டு இருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
யாரு?
இர்ஃபான் சொல்லி இந்த யூடியூபர் அந்த டெலிவரி.
அது அவங்க இது. ஏன்னா அந்த இர்ஃபான் தம்பியே ஒரு திமுக ஆதரவாளர் தான். அது அவங்க பாடுது. அதை போய் அதில் என்ன ஒரு பெரிய உலக குற்றத்தை அவர் ஒன்றும் செஞ்சிடல. அது போய் ஒரு கைது பண்ணியே தீரணும்ட்டு கள்ளச்சாராயம் தான் 10 பேர் இதுவரை கொன்னவனே வெளியில் சுற்றிட்டு இருக்கான். இதில் போய் இது இடத்த போய் சின்ன பிள்ளை அதை ஆர்வத்தில் பண்ணிட்டாரு.